இன்றைக்கி வந்து எங்கள் குலதெய்வ கோவிலில் வருஷத்துக்கு ஒருக்கா எங்களோட ஊர் வந்து பார்த்திங்கன்னா ஆனி மாதம் வர அமாவாசையில் கட்டளை பூஜை வந்து நடக்கும். அதாவது எங்களோட முன்னோர்களோட கோவிலில் பக்கத்துலேயே தான் எங்களோட குலதெய்வம் கோயிலும் இருக்குது. என்னடா நேற்று ஒரு குலதெய்வம் கோயில் சொன்னாலே அப்படின்னு பார்க்குறீங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா கெடா வெட்டுறதெல்லாம் அங்கே. இது வந்து நம்ம வந்து சாமி கும்பிட்டு போகிறது மட்டும் இங்கே வந்து நாங்கள் கும்பிட்டு போவோம். ரொம்ப ஒரு சூப்பரான கோவில், ரொம்ப அமைதியாக ரொம்ப மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். ஸோ காலையில் எந்திரிச்சோன்னே டக்கு டக்குன்னு வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு கோயிலுக்கு தேவையானதெல்லாம் நம்ம போய் ரெடி பண்ணி வாங்கிட்டு போயிட்டு அங்கே போய் திருப்தியாக சாமி கும்பிட்டு திருப்பி நடந்து நம்ம போகணும் அந்த முன்னோர்களோட கோயிலுக்கு. அங்கே போன உடனே பார்த்திங்கன்னா எனக்கு இன்றைக்கி வந்து வெயிட் லாஸ் பவுடருக்கு நம்ம ஆஃபர் கொடுத்துருக்குறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கம்மிங் மண்டே வரைக்கும் ஜூன் தேர்ட்டியத் வரைக்கும் நம்மளுக்கு இந்த ஆஃபர் இருக்குது. ஸோ உங்களுக்கும் வெயிட் லாஸ் பவுடர் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு ஆர்டர் பண்ணி அது ரிலேட்டடான ஏதாவது கொஷின் இருந்தால் கூட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க இந்த ஆஃபரை. ஸோ ஆஃப்டர்நூன் வந்து பார்த்திங்கன்னா லஞ்ச் நாங்கள் தான் பரிமாறினோம். சூப்பராக பரிமாறிட்டு சாப்பிட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஓகே காய்ஸ், அடுத்த வீட்டில் பார்க்கலாம்.